உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆக்கிடுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகளுக்கு உங்களுக்கு உண்டு. நம்ம ஏன் வாழ முடியல, வளர முடியல, என்ன குழப்பம், ஏது குழப்பம், நாம் ஏன் இப்படி, நம்ம பிறந்த நேரம் சரியில்லையா, ஜாதகம் சரியில்லையா, அப்படி ஏதோ ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்து 100% உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருப்பார். குறிப்பாக அதாவது தன்னுடைய அப்பா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருப்பார். ஏன்னா இன்றைக்கி 100% சூரியன் அப்படின்னா கோச்சாரத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா தந்தை, அவரெல்லாம் உங்களுக்கு மறைமுகமாக கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பார். பூர்வீகத்தை சார்ந்த தொழில், எங்கள் அப்பா தொழில் நான் செய்கிறேன், என் பரம்பரை தொழில் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த டைமில் உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்திங்கன்னா தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா அதாவது விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாரு. அதே நீங்கள் ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பெயர்ச்சி அடைகிற வந்து பார்த்திங்கன்னா அப்போ இந்த 2025 மே 18ஆம் தேதியில் இருந்து 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு பகவான் கும்பராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியில தான் அவர் இருப்பாருங்க. அப்படி இருக்கும்போது இந்த ராகு பகவான் இப்போ உங்கள் மிதுன ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ராகு கேதுக்கு அதாவது ராசின்றது கிடையாதுங்க, வீடு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நட்சத்திரம் உண்டு. ராகுக்கும் கேதுக்கும் நட்சத்திரம் மட்டும்தான் உண்டு. அப்போ அந்த குறிப்பாக அந்த ராகு கேதுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த கண்டிப்பாக இந்த ராகு கேதுடைய பயிற்சி ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா தன்னுடைய ராசிக்கு அதிபதி நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக அந்த உடைய ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷலாகவே ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது. அவருக்கு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா வக்கர கிரகம் பின்னாடியே தான் வந்துட்டுருப்பார். அவர் வந்து முன்னாடி போகவே மாட்டார். அதுதான் ஒரு வக்கர கிரகம், சரிங்களா? அப்படியேப்பட்ட வக்கர கிரகம் வந்து இப்போ பயிற்சி அடையும் போது அவர் எந்த ராசியில் உக்காந்து அவர் நம்ம ராசி எந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த ஒரு பலன்களை மட்டும்தான் அவர் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இதில் மாற்றம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது இந்த ராகு கேது மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்பான ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. மிதுன ராசியில் ராகு வந்து உக்காந்தாலும் கேது வந்து உக்காந்தாலும் அவர் வந்து நட்பாக தான் உக்காருவார். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ புதன் பகவான் வந்து யார்? உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? புதன் பகவான் அந்த ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரன் சொல்கிறோம். அந்த அறிவுக்காரகனும் இந்த வக்கர கிரகம் ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு நட்பான கிரகம். அப்படி சேரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு பகவான் அப்படின்றவர் வந்து 10ஆம் இடத்துல இருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு வரார். மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு வெற்றி மிதுன ராசிக்காரங்களுக்கு. உண்மையாலுமே இந்த ராகு கேது பெயர்ச்சியெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது சூப்பராக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ராகு பகவான் வந்து 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானமாக வரார். அப்போ ஒரு பாக்கியஸ்தானமாக வரும்போது நம்மளுடைய தேவை, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கமிட்மெண்ட் உண்டு இல்லைங்களா? இப்போ ஒவ்வொருத்தருக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? நமக்கு எப்போ கல்யாணம் ஆகுன்ற ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அதே கல்யாணம் ஆனவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? குழந்தை இல்லாதவங்களுக்கு எப்போ நமக்கு குழந்தை பிறக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு எப்போ தொழில் மாறப்போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு. வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு எப்போ நமக்கு வீடு வாசல் கிடைக்கும் வாங்குவோன்ற எதிர்பார்ப்பு. இதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக இந்த ராகு உங்கள் ராசிக்கு 9வது பாவகத்தில் வர்றதுனால, ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பொண்ணு பார்த்துருக்கலாம், உங்களை வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு வந்து திருமண தடையாகவே இருந்திருக்கும். அப்போ நாம் நினைப்போம், என்னடா நம்ம நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குதே, இப்போ நம்ம நேரம் நமக்கு நல்லா இல்லையே, என்ன காரணம்? ஏதோ பக்கத்தில் இருக்கிற செய்வனம் பண்ணியிருப்பானா, இல்லை ஜாதகத்தில் தோஷம் இருக்கா, இல்லை மற்றபடி ஏதாவது கிரகங்கள் சரியில்லையா, திசா புத்தி சரியில்லை, இது போல் பல குழப்பங்கள் நம்ம மனசில் வந்து வந்து போகும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானம் வர்றதுனால அவங்கவுங்க வயசுலேருந்து எதிர்பார்க்குறவங்களுக்கு, இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே படித்து முடிச்சுட்டு வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்தால் பரவாயில்லையே அப்படி நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்து நல்லாவே இருக்கும். அதுதான் சொல்கிறேன், நம்ம வந்து எந்த ஸ்தானத்தில் நம்ம வயசுக்கு எதிர்பார்க்குறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் பாக்கியஸ்தானம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு பாக்கியஸ்தானம் வரும்போது நமக்கு நம்மளோட தேவையெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு கம்ப்ளீட் ஆகும், அது நல்லா இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு 9ஆம் இடமா வராரு. கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு தைரிய கேதுவாக வராரு. ஒரு மனிதனுக்கு தைரியம் தான் எல்லாமே. அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது முக்கியமான பெரிய பெரிய ஆள் இருந்தாங்கன்னா, இன்னார் வீட்டுக்கு பக்கத்தில் நான் இருக்கிறேன் அப்படி சொல்லிக்கிறது ஒரு தைரியம் இல்லைங்களா? 10 ரூபா பணம் கொடுக்கல அப்படின்னா, அதாவது நான் இருக்கிறேன்ப்பா போப்பா பார்த்துக்கலாம் அப்படி சொல்கிறது ஒரு தைரியம். அதே மாதிரி அந்த தைரியம் உங்களுக்கு மேக்சிமம் யாரால் பிறக்கப்படுது அப்படின்னு பார்த்தா உங்களோட தாயாக இருக்கலாம், ரெண்டாவது மனைவியாக இருக்கலாம், அதே மாதிரி உங்களோட பிள்ளைகளாக இருக்கலாம். இவங்க 3 பேர்த்தனால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தைரியம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
அவங்களால உங்களுக்கு ஒரு 4 பணம் வரதுக்கு வாய்ப்புண்டு. அவங்களுடைய பதவி, பட்டம், தொழில், படிப்பு இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் தைரியஸ்தானத்தில் கேது வர்றதுனால, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த காவல்துறை, கப்பல் படை, இந்த மாதிரி யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு தான் இருப்பார். சரிங்களா? ஏன்னா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தூண்டுதலாகவே இருக்கும். நம்மளால் முடியும், சாதிப்போம், வாழுவோம், வளர்ந்து காட்டுவோம். இந்த எண்ணம் உங்கள் மனசில் கண்டிப்பாக இந்த ராகு கேது கண்டிப்பாக உங்களுக்கு விதைச்சி கொடுத்துருவார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1வது பாவகம் 4வது பாவகத்துக்கு அதிபதியே பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தானே. அப்போ அந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 100% உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆக்கிடுவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகளுக்கு உங்களுக்கு உண்டு. நம்ம ஏன் வாழ முடியல, வளர முடியல, என்ன குழப்பம், ஏது குழப்பம், நாம் ஏன் இப்படி, நம்ம பிறந்த நேரம் சரியில்லையா, ஜாதகம் சரியில்லையா, அப்படி ஏதோ ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மாறுறதுக்கு ஒரு சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்து 100% உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிகிட்ருப்பார். குறிப்பாக அதாவது தன்னுடைய அப்பா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருப்பார். ஏன்னா இன்றைக்கி 100% சூரியன் அப்படின்னா கோச்சாரத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா தந்தை, அவரெல்லாம் உங்களுக்கு மறைமுகமாக கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பார். பூர்வீகத்தை சார்ந்த தொழில், எங்கள் அப்பா தொழில் நான் செய்கிறேன், என் பரம்பரை தொழில் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த டைமில் உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? எப்படியோ அதாவது வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது, அதில் மாற்றம் கிடையாது. அதே சமயத்தில் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், அந்த சுக்கிரன் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல புத்திர தோஷங்கள் இல்லாதிருந்து சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப வருஷமாக குழந்தைங்க இல்லாமல் இருந்தால் கூட இப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் இடம் திருமணஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன எப்பயுமே உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி குரு தான். அந்த குருவுடைய பெயர்ச்சி இப்போ நடந்திருக்குது. அப்படி குரு பெயர்ச்சி நடந்த காலகட்டம் பார்த்தா உங்களுக்கு குரு வந்து இப்போ ஜென்ம குருவாக வராரு. ஜென்ம குருவாக வரக்கூடிய நேரத்தில் அதாவது குரு பகவான் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் தோஷம் இல்லாமல் அல்லது இருந்தும் அது பரிகாரத்தில் இருந்து அல்லது 7, 8 சனி சுக்கிரன் தாரதோஷம் இல்லாமல் உங்கள் ஜாதகம் கண்டிப்பாக நல்லா இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகமும் ஏற்படும். ஏன்னா மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இது மூணுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக தான் வந்திருக்குதுங்க. பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி காலகட்டம் மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, கேள்விகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்கனாவே நல்லா படிக்குவேன், புத்திசாலி, திறமசாலி, ஞானக்காரன்னு சொல்கிறதுனால மைண்ட் செட் எப்பயுமே உங்களுக்கு ரெண்டாவே இருக்கும். இங்கே ஒரு என்னோடய வீடியோ காணொலி பார்த்துட்டே இருப்பீங்க, அங்கே ஏதோ ஒரு வேலை செய்துகிட்டே இருப்பீங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், இது மாதிரி சிந்திப்பீங்க. அந்த சிந்திக்கிற குணம் கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாலும் இதுக்கு மேலே உங்களோட வேலைப்பாடு கண்டிப்பாக அப்படி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக அப்படி அப்டேட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதனால் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ, ஆனால் இந்த விஸ்வாவசு வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக பிரம்மாண்டமாக கண்டிப்பாக கொடுத்துருக்குது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.